Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote ஆப். இது ஒரு இ காமர்ஸ் ஆப். இந்த buymote app மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த buymote app லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ஜஸ்ட் ஒரு டைட்டிலுக்காகவோ இல்ல தம்ப்நெயிலுக்காகவோ நான் இதை சொல்லலை இந்த வார்த்தையை. ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி பார்லர்ல போய் golden facial, diamond facial, face cleanup, அப்படி டீடான் இந்த மாதிரி எது பண்ணாலும் கொடுக்காத ரிசல்ட்டை ஏழு நாள்ல கெமிக்கல் ஃப்ரீயா நம்ம வீட்லயே பண்ண போற இந்த ஒரு க்ரீம் வந்து கொடுக்க போகுது. நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றதுக்கு காரணம், ஒரு வாரம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நோஸ்லியா இருக்கட்டும், நம்மளோட அந்த எங்கெல்லாம் அந்த ஹைலைட்டிங் பாயிண்ட் இருக்கும்ல அதெல்லாம் க்ளோ ஆகிறத காலையில எந்திரிச்சு கண்ணாடி பாக்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும். ஒரே ஒரு வித்தியாசம் தான், நம்ம கடையில வாங்கி போடுற க்ரீம்னா ஒரு தடவை வாங்கி டப்பாவை வச்சிருவோம், அதை எப்ப வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் இந்த க்ரீமை நீங்க ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பெரிய கஷ்டம் இல்ல, கண்டிப்பா ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். எந்த டயத்துல போடணும்னு கேட்டா எந்த டயத்துல வேணாலும் போட்டுக்கலாம் நீங்க. ஸோ அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து அண்டர் ஐ சர்க்கிள், பிக்மெண்டேஷன், இங்க இருக்கிற கருப்பு, குட்டி குட்டியா பரு வந்துட்டு போன அந்த ஸ்காரு, ஒரு மாதிரி ட்ரைனஸ் எல்லாத்தையுமே இந்த க்ரீம் வந்து அப்படியே அடியோட ஒழிச்சிட்டு உங்களோட ஸ்கின்ல அப்படியே ஒரு சூப்பர் க்ளோ கொடுக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா ரிசல்ட் இல்லை அப்படின்னாக்கா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல வந்து எவ்வளவு வேணாலும் திட்டலாம். ஸோ அது என்ன அப்படிங்கறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு தோல் உரிச்ச வேக வைக்காத உருளைக்கிழங்கு அதை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கை எவ்வளோ நைஸாக உங்களால் கிரேட் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக வந்து பண்ணிக்கோங்க.
நான் இன்னைக்கு சொல்ற அளவு வந்து கரெக்டான அளவு. இதுக்கு இருநூறு எம்எல் பால் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து பசும்பால் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பசும்பால் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா ஆவின் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கிரேட் பண்ண இந்த உருளைக்கிழங்கை வந்து இதில் போட்டுட்டு ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு க்ரீம் மாதிரி வரும். சொல்லப்போனால் பால்கோவா மாதிரி வரும். ஆனால் இதை அப்படியே யூஸ் பண்ண முடியாது. பாருங்கள், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு நூல் வரா மாதிரி இருக்குது. இதை ஃபேஸில் அப்படியே போட்டோம்னா உங்களுக்கும் அதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வராது. இப்போ நல்ல ஸ்கின்னை ப்ளீச் பண்ணுறேன். அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு ஸ்கின்னை வந்து சூப்பராக ப்ளீச் பண்ணும், நல்ல பாலிஷ் ஆக்கும். இந்த க்ரீம் வந்து ஒரு வாரம் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறதுனால இதோட கலர் வந்து மாறிடக்கூடாது. அதனால ஒரு அரை லெமனை வந்து இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ லெமன் சேர்க்குறப்போ உருளைக்கிழங்கு எப்போதுமே கருக்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால அது வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு இதை சப்போர்ட் பண்ணும். இதை இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இது நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஒரு ஃபேஸ் க்ரீம் வாங்குறப்ப என்ன மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம இதை அப்படியே யூஸ் பண்ணுறப்ப ஒரு மாதிரி திரி திரியாக அந்த உருளைக்கிழங்கு முகத்தில் வந்து திரள ஆரம்பிக்கும். அதனால அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காகும். அதனால இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு சொட்டு கூட தண்ணியோ பாலோ இந்த ப்ராசஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. அரைச்சதுக்கு அப்புறமா அதே எண்ணெய் சட்டியை வச்சு கரெக்டாக ஐம்பத்தி ஒம்பது செகண்ட் ஒரு நிமிஷம் அளவுக்கு கைவிடாமல் ஸ்பூன் போட்டு கிண்டிட்டிங்கன்னா அந்த குழ குழப்பு உங்களுக்கு வந்து போயிடும். லைட்டாக அதில் பபுள் மட்டும் வரணும். ஒரு கொதி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு இதை அப்ளை பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு வெட்டிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருது அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது, அண்டர் ஐ சர்க்கிள் வந்து இருக்குது, உதட்டை சுற்றி கருப்பாக இருக்குது, கழுத்தில் வந்து கருப்பு இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பர் மேஜிக் வந்து உங்களோட ஸ்கின்ல பண்ணும். ஸோ என்னை ட்ரஸ்ட் பண்ணி இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.